tiruvannamalai மலையின் உள்ளே ஒரு நீண்ட நிலத்தடி பாதை இருப்பதாக பல நூற்றாண்டுகளாக பேசப்படுகிறது. இந்த பாதை சித்தர்கள் தியானம் செய்த குகைகளை இணைக்கும் ஒரு ஆன்மீக வழி என்று நம்பப்படுகிறது. பல பழமையான palm leaf எழுதுபடிகளில் மலையின் உள்ளே 10 குகைகள் அண்டர்கிரவுண்ட் சானல்ஸ் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்புகள் கிடைக்கின்றன. மலையின் சில பகுதிகளில் தரை கீழே hollow sound வரும். இது உள்ளே பெரிய வெற்றிடங்கள் இருப்பதை காட்டுகிறது. ஜீவரசம் அதிகம் இருக்கும் இடமாக சித்தர்கள் சொன்னதால் அந்த பாதைக்கு மிக அதிக சக்தி இருக்கிறது என்ற நம்பிக்கை பரவியது. சில பழைய கிராமவாசிகள் இரவு நேரங்களில் மலையின் உள்ளே இருந்து வரும் மெத்தமான ஒளிச்சுடரை பார்த்ததாக சொல்வார்கள். சித்தர்கள் பயன்படுத்தும் அந்த ரகசிய இடங்கள் மனித பார்வைக்கு தெரியாமல் பாதுகாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த நிலத்தடி பாதையின் ஆரம்பம் மாவுடையார் குகை அருகே இருந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். பழைய சிவனடியார்கள் கூறுவது இந்த பாதை மலையின் உள்ளே இயற்கையா உருவான ஒரு ஸ்பைரல் ஃபார்மேஷன் போல இருக்கும் என்று. ஆழமாக போனால் ஆக்சிஜன் குறையும், அதனால் பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. இன்னும் சிலர் மட்டும் அந்த குழிக்குள் சென்ற அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட அதன் முடிவை கண்டதாக சொல்லவில்லை. இந்த பாதை எங்கு தொடங்குகிறது, எங்கு முடிகிறது என்ற தகவல் இன்று வரை தெளிவாக யாருக்கும் தெரியவில்லை. இந்த மர்மம் தான் திருவண்ணாமலையை 1000 ஆண்டுகளாக ஆன்மீக மலை என்று உயர்த்தி நிறுத்துகிறது.